ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது realmep4x 5G. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். டிஸ்பிளே வந்தோம்னா இதில் வந்து 6.72 இன்ச்சு சைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு LCD panel தான். ஸோ நமக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் வராது, சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் கன்ஃபார்மாக இதில் வருது. 144 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஃபுல் HD+ display தான். 1000 நிட்ஸ் வந்து பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டோர்லேயும் இன்டோர்லேயும் ஓரளவு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் உத்து பார்க்குற மாதிரி இருக்கும் அவுட்டோர்லலாம். 1000 நிட்ஸ் கம்மி தான். ஸோ நமக்கு இதில் ஃபேஸ் லாக்குமே வரும். 3 கலர் வேரியண்ட்டில் இருக்குது. Matte silver, lake green, elegant பிங்க்னு 3 colour variant கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டிசைன் வந்து ஏரோ ஸ்பேஸ் டிசைன் அப்படின்னு சொல்கிறாங்க. திக்னஸை பொறுத்த வரைக்கும் 8.39 mm இருக்குது திக்னஸ்ஸு. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் 208 கிராம் இருக்குது. இதில் வந்து IP68, 69 ரேட்டிங்லாம் கொடுக்கல, IP64 தான் கொடுத்துருக்காங்க. லைட்டாக அப்படியே மலை சாரல்கள்லாம் பட்டுச்சுன்னா ஒன்றும் ஆகாது. ஸோ பார்த்துக்கோங்க தண்ணியில் விழாமல். நெக்ஸ்ட் இதோட பேட்ரி, இதில் வந்து பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. 7000 mAh பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. டைட்டன் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் 45 வாட் அல்ட்ரா சார்ஜர் யூஸ் பண்ணியிருக்காங்க சூப்பரோவுக்கு. இருந்தாலுமே இது கொஞ்சம் கம்மியாக தெரியுது. ஒரு 67 அந்த அளவுக்கு கொடுத்துருந்துருக்கலாம், பரவாயில்ல. பைபாஸ் சார்ஜிங்குமே கொடுத்துருக்காங்க. 0 to 100% வந்து 90 நிமிஷத்துக்கு மேலே எடுத்துக்கோங்க சொல்லியிருக்காங்க. நம்ம இடத்த பொறுத்து அது சார்ஜ் ஏறும். நெக்ஸ்ட் வந்து இதோட OS இப்போதைக்கு வந்து ஆண்ட்ராய்டு 15 தான் ரன் ஆகிட்டு இருக்குது. Realme UI 6.0 தான் இருக்குது. ஆண்ட்ராய்டு 16 விட்டுருந்துருக்கலாம், இருந்தாலும் ஆண்ட்ராய்டு 15 தான் விட்டுருக்காங்க. இருந்தாலுமே 3 வருஷத்துக்கு ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷத்துக்கு செக்யூரிட்டி அப்டேட் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ 400% வரைக்குமே வேல்யூம் வச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் கேட்போமான்னு தெரியல. ஏன்னா இறையும் 400%லாம் வச்சா அதை ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம 100ல் வச்சு கேட்டாலுமே தாராளமாக நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டைப் சி ஹெட்செட் தான் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் நமக்கு 3.5 mm ஜாக் கொடுக்கவே கிடையாது. மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேட்டுமே இதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கீழே போட்டுலாம் நம்ம எடுக்க முடியாது. சேஃப்டியாக பார்த்துக்கிறது நம்ம பொறுப்பு. இதோட ப்ராசஸருக்கு வந்தோம்னா மீடியாடெக் டைமென்சிட்டி 7400ங்கிற ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இதோட ஆண்ட்ராய்டு ஸ்கோருமே கிட்டத்தட்ட 7,80,000க்கு மேலே வருது. விசி கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. 5300 mm வந்து விசி ஃப்ரோஸ்ட் கோர் கூலிங் சிஸ்டம்னு ஒன்று புதுசாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கேம் விளாட்றப்ப மேக்ஸிமம் ஹீட் ஆகாது. இந்த ப்ராசஸரில் வந்து நம்ம ஹெவியாக கேம் விளாட முடியாது. ஓரளவு மீடியம் கிராஃபிக்ஸ் வச்சு விளாண்டுக்க முடியும். லைட்டாக லேக் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தொடர்ச்சியாக விளாண்டா மட்டுமே. நம்ம அந்தளவுக்கு விளாட போகிறது இல்லை. அந்தளவுக்கு நம்ம கையை 208 கிராம் செல்லை வந்து நம்ம வச்சுட்டு விளாட்றதுக்கு கையை வலிக்கும். அப்படி விளாட்றவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேளை லேக் அடிக்கலாம், லேக் அடிக்காமல் கூட இருக்கலாம். 4 நானோமில் ப்ராசஸ் பண்ணது தான். 90 FPS வரைக்கும் கேம் விளாட முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு இதோட கேமரா. பின்னாடி கேமராவுக்கு வந்தோம்னா 2 கேமரா கொடுத்துருக்காங்க. 50 MPல ஒய்டாங்களும் 2 MPல மோனோக்ரோம் கேமரா கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து 4K at 30 FPS வரைக்கும் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். செல்ஃபியில் வந்து 8 MP தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து 1080p தான் 30 FPSல வீடியோ எடுத்துக்க முடியும். செல்ஃபியில் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ப்ராசஸருக்கு ஏற்ற மாதிரி கேமரா கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம். 8 MP தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 16 அந்தளவுக்கு கொடுத்துருந்துருக்கலாம், பெட்டராக இருக்கும். கனெக்டிவிட்டிக்கு வந்தோம்னா நார்மலாக வைஃபை 6, ப்ளூடூத் 5.4 கொடுத்துருக்காங்க. ரேம் டைப்புக்கு வந்தோம்னா 3 வேரியன்ட் இருக்குது. 6/128, 8/128, 8/256ன்னு 3 வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. 6/128 15,500 ரூபாய்க்கும், 8/128 17,000க்கும், 8/256 19,000க்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு மொபைல் சார்ஜர், USB cable வந்துடும், ப்ரொடக்டிவ் கேஸு வந்துடும், நெக்ஸ்ட் வந்து குயிக் ஆடுமே வந்துடும். இதில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொன்னோம்னா நம்ம சர்க்கிள் டு சர்ச் கொடுத்துருக்காங்க, ஏஐ ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க, ஏஐ டெக்ஸ்ட் ஸ்கேனர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம்லாம் எல்லாமே ஓரளவு கொடுத்துருந்தாலுமே இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கேமரா கொஞ்சம் சொதப்புன மாதிரி தெரியுது. பின்னாடி கூட விட்டுருங்களேன், முன்னாடி பாருங்களேன் வெறும் 8 MB தான் கொடுத்துருக்காங்க. IP64 தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 68 69 கொடுத்துருந்துருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு அப்படி கொடுத்துருந்துருக்கலாம்னு தோணுது. மற்றபடி இதில் வந்து இந்த மொபைல்லாம் வந்து ஒரு ஆவரேஜான யூஸருக்கு தான் வந்து இப்போ நார்மலாக வீட்டில் வந்து நம்ம வாங்கி பேரண்ட்ஸ் கொடுக்கணும்னா அவங்களுக்கு இந்த மொபைல் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். ஒரு கேமிங் விளாட்றோம், ஒரு கேமரா மெயினாக வேணும் அப்படின்னா இந்த செல்லு வந்து சூட் ஆகாது. இந்த விலைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஓரளவு நல்லா பண்ணியிருக்காங்க. சில விஷயம் சொதப்பியிருந்தாலுமே இந்த சார்ஜர் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்துருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா 20,000க்கு மேலே இருக்கும் இந்த மொபைலு. இந்த ப்ராசஸரே வந்து 20,000 மொபைல் மேலாம் இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த மொபைல்லாம் வந்து இப்படிலாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நீங்கள் மொபைல் வாங்கினீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க ஆஃப்லைனில், அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.